மிகப்பெரிய ஒரு யோகத்தை, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கஜலட்சுமி யோகத்தை செயல்பட போகுது. இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, வேலை போயிடுச்சு, பிசினஸ் இல்லை, லாபம் இல்லை, வர வேண்டிய பணம் வரல, இது மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல அந்த குருவும் சுக்கிரனும் இணைவது சிறப்பு. வெளியூர்ல தேடுங்க, வெளிநாட்டுல தேடுங்க. அது மட்டும் இல்லாம ஒரே இடத்துல அப்ளை பண்ணாம பல்வேறு இடத்துல இடம் சம்பந்தமான பிரச்சனைகள், வீடு சம்பந்தமான பிரச்சனைகள், நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்வது கொள்ள முக்கியமான காலகட்டம். யாராவது உங்களுக்கு உதவி பண்றேன்னு சொல்லிக்காங்க, அவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா அவங்க மூலியமா உங்களுக்கு ஒரு பணம் வரும். அதன் மூலமாக உங்களுடைய நீண்ட கால கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பையும், குடும்ப வாழ்க்கையில, திருமண வாழ்க்கையில பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாண வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. முக்கியமா குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு ஒரு பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு, பண வரவுகளை கொடுக்கக்கூடிய அளவுக்கு, மனசுல சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அளவுக்கு இந்த கஜலட்சுமி யோகம் செயல்பட போது. மீன ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏழரை சனியில பாதிக்கப்பட்டிருக்கேன் சார், எனக்கு வந்து எல்லாமே கஷ்டமா இருக்கு. முக்கியமா மீனராசி அன்பர்களுக்கு பிரச்சனை என்னன்னா பொருளாதார நெருக்கடி தான். இந்த பொருளாதார நெருக்கடியில நான் மாட்டிட்டு படுற பாடு இருக்கு பாருங்க, முடியல சார் என்னால, வேலை போயிடுச்சு, பிசினஸ் இல்லை, லாபம் இல்லை, வர வேண்டிய பணம் வரல, இது மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய மீன ராசி என்பவர்களுக்கு இந்த கஜலட்சுமி யோகமானது ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் வாழ்க்கையில பிற்காலத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேர் நினைப்பீங்க இருபத்தி ஏழு நாட்கள் என்ன சார் மாற்றம் வரும்? அப்படி கிடையாது. அந்த இருபத்தி ஏழு நாட்கள்லாம் நடக்கணும் அவசியம் இல்லை. அந்த இருபத்தி ஏழு நாட்கள்ல ஒரு நாட்கள், ஒரு மணி நேரம், ஒரு நிமிஷம் உங்க வாழ்க்கையில மாற்றம் வந்தாவே பிற்காலத்துல அது ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமா இருக்கும். அந்த வகையில மீனராசி என்பதற்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல அந்த குருவும் சுக்கிரனும் இணைவது சிறப்பு. அது மட்டும் இல்லாம உங்க ராசியாதிபதியுடன் எட்டாம் அதிபதி மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் இணைவது மிகப்பெரிய ஒரு யோகத்தை, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கஜலட்சுமி யோகத்தை செயல்பட போகுது. இந்த காலகட்டத்தில் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பிசினஸ் பண்றவங்க இந்த காலகட்டத்துல பண வருவாய்க்கு என்னெல்லாம் பண்ணலாம், எந்த இடத்துல நம்மளுக்கு கடன் வந்துச்சு முதல்ல அதை நிப்பாட்டுங்க. அதே போல என்ன பிசினஸ் பண்ணா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு உங்க சுயஜாதத்தை பார்த்துங்க. நிறைய மீனராசி என்பவர்கள் பிசினஸே பண்ணக்கூடாத காலகட்டத்தில் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய மீனராசி என்பவர்கள் வேலை வெளியூர்ல கிடைக்கும், வெளிநாட்டுல கிடைக்கும்னு சொல்லக்கூடிய காலகட்டத்துல நீங்க உள்ளூர்ல உட்கார்ந்து தேடிட்டு இருக்கீங்க. சில பேருக்கு வெளிநாடு போய் சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்புகள்லாம் வந்துமே சில பேர் அதை முயற்சி எடுக்காம நீங்க தவற விட்டதுனாலதான் இவ்வளவு பிரச்சனைகளுமே. அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய யோகமாக இந்த கஜலட்சுமி யோகம் செயல்பட போது. இந்த காலகட்டத்துல நீங்க வேலை தேடுறீங்க அப்படின்னா வெளியூர்ல தேடுங்க, வெளிநாட்டுல தேடுங்க.
அது மட்டும் இல்லாம ஒரே இடத்துல அப்ளை பண்ணாம பல்வேறு இடத்துல பல்வேறு நபர்களோட உதவியோட நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் வேலை சம்பந்தமான விஷயத்துல கிடைக்கும். வேலை இல்லாதவர்கள் ஒரு வேலை வாய்ப்பு, வேலையில பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த பிரச்சனைகள் தீர்ந்து அந்த யாரெல்லாம் பிரச்சனை பண்றாங்களோ அவங்கெல்லாம் விலகி உங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் இந்த கஜலட்சுமி யோகம் கண்டிப்பா கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல இடம் சம்பந்தமான பிரச்சனைகள், வீடு சம்பந்தமான பிரச்சனைகள், நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்வது கொள்ள முக்கியமான காலகட்டம். இடத்துல பிரச்சனை இருக்கு, வீட்டுல பிரச்சனை இருக்கு, ஒரு இடம் வித்தா பிரச்சனை தீர்ந்துரும், ஒரு வீடு வித்தா பிரச்சனை தீர்ந்துரும்னா அதெல்லாம் செய்யக்கூடிய முக்கியமான காலகட்டம். முக்கியமா பிசினஸ் பண்றவங்க நிறைய பேர் என்னன்னா ப்ராப்பர்ட்டியை வச்சு நீங்க லோன் வாங்கி பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த ப்ராப்பர்ட்டி வித்தெல்லாம் அந்த கடனை அடைச்சலாம் நினைச்சிட்டு இருப்பீங்க, அது முடியாம இருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல அந்த கடனை, அந்த ப்ராப்பர்ட்டி வித்து, அந்த இடத்தை வித்து அந்த கடனை தீர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான தருணம். நிறைய பேருக்கு லோன் கட்ட முடியல அப்படின்னு ஏதாவது பேங்க்ல ப்ராப்பர்ட்டி பிளட்ஜ் ஆயிருக்கு, ப்ராப்பர்ட்டி இது சேலுக்கு இருக்குன்னா அதை தயவு செய்து சேல் பண்ணிட்டு அந்த கடனை கட்டுறதுக்கான ஒரு வழியை பாருங்க. அதுக்கு முயற்சி பண்ணும், நடக்கல அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய வழிபாடுகள் பின்னாடி நம்ம சொல்ல போறோம். அந்த வழிபாடுகளை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அந்த இடம் சம்பந்தமான பிரச்சனை, வீடு சம்பந்தமான பிரச்சனை எல்லாமே தீர்வதற்கான வாய்ப்பை இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாம உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தையும் இந்த குரு பகவான் குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பார்க்க போறாங்க. அப்ப இந்த காலகட்டத்துல திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உண்டு. இந்த திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் நினைப்பீங்கன்னா லாட்ரி வாங்கலாமா, ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், அப்படிலாம் கிடையாது. இந்த புது முக்கியமா உங்களுக்கு வராத பணத்தை சேர்க்கக்கூடிய, வராத பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். அப்ப நீண்ட காலமா ஒரு பணம் வர வேண்டியிருக்கு, வரல, அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல நீங்க யாராவது உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க, யாராவது உங்களுக்கு உதவி பண்றேன்னு சொல்லியிருக்காங்க, அவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா அவங்க மூலியமா உங்களுக்கு ஒரு பணம் வரும். அதன் மூலமாக உங்களுடைய நீண்ட கால கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் இந்த கஜலட்சுமி யோகம் கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாம குடும்பத்துல நிறைய சண்டை சச்சரவுகள், அம்மா கூட சண்டை, அப்பா கூட சண்டை, அண்ணன் கூட சண்டை, தம்பி கூட சண்டை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த கஜலட்சுமி யோகம் ஒற்றுமையா சேர்ந்து உங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு அவங்களும் உதவி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டமாக அமைய போகிறது. அது மட்டும் இல்லாம குடும்ப வாழ்க்கையில, திருமண வாழ்க்கையில பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாண வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. முக்கியமா குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துதான் ஆகணும், அது எந்த டவுட்டும் கிடையாது. அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துமே நடக்கல சொல்லக்கூடியவதான் மீனராசி என்பவர்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா அப்படின்னா குழந்தை பேருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகமாகவும் இந்த கஜலட்சுமி யோகம் செயல்படுவது. மொத்தத்துல மீன ராசி என்பவர்களுக்கு இந்த ஏழரை சனி காலகட்டத்திலையும் ஒரு பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு, பண வரவுகளை கொடுக்கக்கூடிய அளவுக்கு, மனசுல சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அளவுக்கு இந்த கஜலட்சுமி யோகம் செயல்பட போது. அது மட்டும் இல்லாம வெளியூர் வெளிநாட்டு சென்று வேலை பார்ப்பதற்கு ஒரு அற்புதமான யோகம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம், அதற்கான வழிபாடுகளை சொல்ல போறோம், அதையும் செய்யுங்க. அதே போல வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கும் சில பேருக்கு பிரச்சனைகள் இருக்கு, வேலை இழப்பு, வேலையில நெருக்கடி, வேலை போகக்கூடிய ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு அங்க வேலை திருப்பி கிடைப்பதற்கான, வேலை மாற்றம் செய்து கொள்வதற்கான ஒரு அமைப்பையும் இந்த கஜலட்சுமி யோகம் கண்டிப்பா கொடுக்க போகுது. நீங்க எந்த நாட்கள்ல இந்த வழிபாடு செய்யணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை காலையில ஏழு டு எட்டு, அப்படி ஏழு டு எட்டு முடியல அப்படின்னா பன்னெண்டு டு ஒன்றரை ஒரு குபேரனுடைய படம், ஒரு கஜலட்சுமி இல்ல மகாலட்சுமியோட படத்தை வாங்கி வச்சுக்கோங்க. அன்னைக்கு நீங்க வாசனை பூக்களால, அது மல்லிகைப்பூல இருந்து ஆரம்பிச்சு ரோஜால இருந்து ஏதோ ஒரு பூ, வாசனை பூக்களால அர்ச்சனை செய்து கொண்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நிறைய செல்வ வளம் வரும், உங்களுடைய கடன் பிரச்சனைகள் குறையும். முக்கியமா மீனராசி அன்பர்களா இருக்கீங்கன்னா ஒரு நூத்தி எட்டு ஒரு ரூபா காயின் வாங்கிக்கிங்க. அந்த நூத்தி எட்டு ஒரு ரூபா காயினால அர்ச்சனை பண்ணிட்டே வாங்க. அது குபேரனுக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம், மீனராசி அப்படின்னு சொல்லக்கூடியது குருவோட ராசியா இருக்கனால குபேரனுக்கும் அந்த கஜலட்சுமிக்கும் மகாலட்சுமிக்கும் அந்த நாணயங்களால அர்ச்சனை பண்ணிட்டே வரும்போது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வாய்ப்புகள் தேடி வரும், சந்தோஷம் அதிகமா இருக்கும், தேவையில்லாத பிரச்சனைகள் குறையும், குடும்பத்துல மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையை இந்த கஜலட்சுமி யோகம் இருக்கக்கூடிய காலகட்டத்துல வழிபாடு மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். நம்ம சொன்ன அந்த வழிபாடை பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில கஜலட்சுமியோட ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல நான் சொன்ன மாதிரி உங்களுடைய தசா புத்திகளும் கண்டிப்பா பார்த்துங்க. ஏன் வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்றத ஜாதகம் பார்த்தும் தெரிஞ்சுங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்ல எழுதுன மாதிரி வேணும், அதுல பலன்கள் வராது, வெறும் ஐநூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்ல எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லையும் எழுதி தருவோம். ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறது, இது பியூர் சயின்ஸ், எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். அது மட்டும் இல்லாம அடுத்த லெவல்ல திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறைகள்ல தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனங்கள். இந்த சோழி பிரசனம், தாம்பூல பிரசனம்னா உங்களுடைய நீண்ட கால கர்மாவை கண்டிப்பா எடுத்து காமிச்சு அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரசனம். அதையும் நீங்க படிக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.